இது தொடர்பான கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், தற்போது இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை உச்சநீதிமன்றம் 17 அன்று நடைபெறும் என தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பதிவாகக்கூடிய வாக்குகளை ஒவ்வொரு கட்டத்திலும் உடனுக்குடன் வெளியிட வேண்டும் என்கிற தொடர் கோரிக்கைகள் பல்வேறு தரப்பிலும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அரசியல் கட்சிகள் இது தொடர்பாக கடந்த வாரம் தேர்தல் ஆணையத்தை சந்தித்தும் வலியுறுத்தினர். இதற்கிடையே தான் தற்போது ADR அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறது. அந்த வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று இன்று மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் நீதிபதிகள் முன்பு ஆஜராகி வலியுறுத்தினார். அப்போது சஞ்சய் கண்ணா தலைமையிலான நீதிமன்ற அமர்வானது இந்த வழக்கை 17ஆம் தேதி விசாரிப்பதாக கூறியிருக்கிறது. அதாவது வாக்குப்பதிவு சதவீதங்கள் மட்டுமல்லாமல் 17C அடிப்படையில் பதிவான வாக்குகளினுடைய எண்ணிக்கையையும் உடனுக்குடன் வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையைத்தான் இந்த மனுவில் வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வழக்கை உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. அப்போதுதான் நீதிபதிகள் 17ஆம் தேதி இதனை விசாரணைக்கு எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மற்றொரு வழக்கு, அதாவது வெறுப்பு பேச்சுக்களுக்கு எதிரான ஒரு வழக்கும் உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கிறது. வழக்கறிஞர் சஞ்சீவ் கண்ணா இந்த வழக்கையும் அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று இன்று வலியுறுத்தினார். அதனை கேட்டுக்கொண்ட நீதிபதிகள் அது குறித்து இன்று பிற்பகல் முடிவெடுப்பதாகவும் தற்போது கூறியிருக்கிறார்கள். திவ்யா.
இது குறித்த தற்போதைய தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.